நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இந்த காணொலியில எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, வசமாக சிக்கிய ராமசாமி பேத்தி காவல்துறை எப்பொழுது கைது செய்ய போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். நண்பர்களே, அதுக்கு முன்ன நமது இலக்கு, நோக்கம், கனவு, இலட்சியம் என்ன அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் தமிழர் கட்சி வெல்ல வேண்டும், அண்ணன் சீமான் அவர்கள் முதல்வராக ஆக வேண்டும் அப்படிங்கிறது தான். நம்ம இந்த தேர்தலுக்கு முன்னே ஒரு காணொலியில வந்து பேசியிருந்தோம். இந்த விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் முடிஞ்ச உடனே நம்ம முழுக்க முழுக்க நமது வந்து இந்த இலக்கு நோக்கி தான், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் தமிழர் வெற்றி பெற்று அண்ணன் சீமான் அவர்கள் முதல்வராக ஆகுவதற்கு நாம என்ன செய்ய வேண்டும், ஒரே ஒரு கேள்விதான், அதுக்கு நாம என்ன செய்யணும் அப்படிங்கிறத குறித்து தான் நம்ம வந்து காணொலியில் வந்து நிறைய பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன், பதிவு பண்ணியிருந்தேன். இப்ப அந்த வகையில இதை குறித்து தான் நான் வந்து ஒரு நாட்களை நான் அதிகம் பேச போறேன். இந்த காணொலிக்கு முன்ன கூட இரண்டு காணொலிக்கு பதிவு பண்ணியிருக்கேன். அதாவது நாம் தமிழ் கட்சியினுடைய அந்த தோல்விக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது குறித்து ஒரு காணொலி பதிவு பண்ணியிருக்கேன். அதே மாதிரி அண்ணன் சீமான் மீது வைக்கக்கூடிய விமர்சனம், நாம் தமிழ் கட்சி மீதும் அண்ணன் சீமான் மீதும் அண்ணன் சீமானுடைய பேச்சின் மீதும் வைக்கக்கூடிய இந்த விமர்சனம், அதுக்கெல்லாம் என்ன காரணம், எப்படி அப்படிங்கிறத பற்றி ஒரு காணொலி பதிவு பண்ணியிருக்கேன். அதனால அவசியம் அந்த காணொலியும் போய் பாருங்க. ஒரு பக்கம் நாம் தமிழர் கட்சி வெல்ல வேண்டும், அண்ணன் சீமான் அவர்கள் முதல்வராக ஆக வேண்டும், அதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கறத குறித்து நான் வந்து பேச போறேன். அதே சமயத்துல அண்ணன் சீமான் மீதும் நாம் தமிழர் கட்சி மீதும் சீமானி தம்பி தங்கைகள் மீதும் விமர்சனம் அவதூறு பரப்புபவர்களுக்கு ஒரு பதிலடியும் நான் கொடுக்க போறேன். அப்ப இரண்டையுமே நான் வந்து சிறப்பா செய்ய போறேன். அப்படி பேசுறவங்க லிஸ்ட் எடுத்தா அது நிறைய பேர் லிஸ்ட் நின்றுட்டே இருக்கு, நிறைய பேர் இருக்காங்க. அதுல சில பேருக்கு நான் வந்து பதிலடி கொடுக்கலான்னு இருக்கேன். அதுல முக்கியமா அந்த எனவே பேசுவோம் திராவிடத்துக்கு முட்டு கொடுப்போம் அப்படிங்கிற அந்த ராமசாமி பேத்தி, அது ஒரு ஆளு. அடுத்து இந்த மானங்கெட்ட அதர்மம் மனோஜ், அப்புறம் அந்த யூடியூப் புருடா, அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த காக்கா அழிப்பு மாதிரியே இழுத்து இழுத்து பேசுவான் அந்த இவன் இந்திரன் சொல்லிட்டு ஒரு ஆள், அவன் ஒருத்தன், அந்த செகண்ட் ஷோ, அப்புறம் நம்ம திராவிட செந்தில்வேல், திராவிட கேள்வி செந்தில்வேல் அந்த ஒரு ஆளு அவரு, அப்புறம் இந்த ரோஸ்ட் பிரதர்ஸ் சொல்லிட்டு பைத்தியக்காரன் பேர் ரெண்டு பேர் தெருவுல இருந்து தெரிஞ்சிட்டு இருக்காங்க அவங்க. இப்படி பல பேருக்கு வந்து நம்ம பதிலீடு கொடுக்க போறோம். நிறைய பேர் இருக்காங்க. அதுல நம்ம சில பேரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து பதிலீடு கொடுக்க போறோம். அதனால இரண்டையுமே சிறப்பா செய்ய போறோம். அதனால நமது உறவுகளுக்கு வந்து தொடர்ந்து நமது காணொலியை பார்த்து ஆதரவு கொடுங்க. இப்ப எந்த இடத்துல இந்த கட்சி உறவுகள் நீங்க கூட சில பேர் நினைக்கலாம், என்னப்பா நம்ம மீது விமர்சனம் வைக்கிறவர்கள் நம்ம வந்து பதில் சொல்லிட்டு நம்ம வந்து காலத்தை வந்து கடத்தணுமா, நேரத்தை வீணாக்கணுமா அப்படிங்கிற மாதிரி நினைக்கலாம். அதாவது நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இப்ப நான் வந்து ஒரு ஓட்டப்பந்தயத்துல ஓடுறேன்னு வச்சுங்களேன், ஒரு ஓட்டப்பந்தயத்துல கலந்துக்கிட்டு நான் ஓட்டப்பந்தயத்துல ஓடுறேன். அப்ப வந்து என்னை சுற்றி இருக்கிற எனது நண்பர்கள் உறவினர்கள் வந்து எனக்கு உற்சாகம் மூட்டி ஊக்கப்படுத்துறதை விட, அவர்கள் மூலமா எனக்கு கிடைக்கிற அந்த உற்சாகம் ஊக்கத்தை விட, அந்த கூட்டத்திலிருந்து ஒருத்தன் வந்து எனது எதிரி வந்து என்ன தெரியுமா சொல்லுவான், ஏ நீ ஜெயிக்க கூடாது, நீ தோக்கணும், உன்னால ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லுவான் பாத்தீங்களா. அவனுடைய வார்த்தை தான் எனக்கு வந்து இன்னும் அதிகமான வெறியும் வேகத்தையும் வந்து எனக்கு உண்டு பண்ணும். அதுதான் என்னை ஜெயிக்க வேண்டும் அப்படிங்கிற வேகத்தையும் இன்னும் அதிகப்படுத்தும். அதனால இந்த மாதிரி நாம் தமிழர்ச்சி மீதும் சீமான் மீதும் விமர்சனம் வைப்பவர்களுக்கு வந்து அவருடைய காணொலியை பார்ப்பதன் மூலமா, அவருடைய பேச்சை கேட்கறதன் மூலமா எனக்கு இன்னும் அதிகமா செயல்படணும், இன்னும் அதிகமா வந்து உத்வேகத்தோட செயல்படணும், ஒரு வெறித்தனமா செயல்படணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படிங்கிறது இன்னும் அதிகமா வரும். அதனால நமது லட்சியத்தை நோக்கி இன்னும் வேகமா முன்னேறுவதற்கு, ஊக்கமா செயல்படுறதுக்கு அவங்களுடைய காணொலியை பார்க்கறதுனாலும் சரி, இல்ல அவருடைய பேச்சை கேட்கறதுனாலும் சரி, எந்த தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். இதனால அவங்க அஞ்சு பத்து சம்பாதிச்சு கூட போகட்டும், அதனால எந்த ஒரு தப்பும் இல்லை. ஆனா நமது இலக்கு அப்படிங்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அந்த வகையில எனவே பேசுவோம் திராவிடத்துக்கு முட்டு கொடுப்போம் அப்படிங்கிற அந்த ராமசாமி பேத்தியை பத்தி தான் நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம்.
அதாவது அதிகமா நாம் தமிழ் கட்சியும் சீமானையும் சீமானின் தம்பி தங்கையும் வந்து இப்ப வம்புக்கு இழுத்துட்டு இருக்காங்க. நாமளும் பதிலடி கொடுக்கணும் இல்லையா? சரி நண்பர்களே, வாங்க இப்ப நேரா விடயத்துக்குள்ள போலாம். இப்ப சமீபத்துல கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடித்து எழுபது பேருக்கு மேல வந்து மரணம் அடைஞ்சிருந்தாங்க. அது எல்லாருக்கும் தெரியும். அப்ப அதுக்கு யார் பொறுப்பேற்கிறது அப்படிங்கறத பார்க்கும்போது இந்த ராமசாமி பேத்தி ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கு. அதாவது அந்த சமயத்துல அந்த அந்த சம்பவம் நடந்த சமயத்துல நமது இந்த கட்சி உறவுகள்லாம் வந்து பல பேர் வந்து காணொலி பதிவு பண்ணியிருந்தாங்க. இது என்ன, இதுதான் திராவிட மாடல் அரசா, இது கள்ளச்சாராய மாடல் அரசா அப்படிங்கிற மாதிரி இந்த திமுக அரசை வந்து விமர்சனம் பண்ணி நம்ம கட்சி உறவுகள் நிறைய பேர் காணொலி பதிவு பண்ணியிருந்தாங்க. ஆனா அந்த சமயத்துல கிட்டத்தட்ட ஒரு இரண்டு நாட்கள் வந்து இந்த ராமசாமி பேத்தி இதை பற்றி வாயே திறக்கல, வேற எதையோ பேசிட்டு இருந்துச்சு. அப்ப ஒரு காணொலிக்கு கீழே அந்த ராமசாமி பேத்தி காணொலிக்கு கீழே நான் வந்து போய் கருத்து பதிவு பண்ணியிருந்தேன். என்ன ராமசாமி பேத்தி, இந்த கள்ளச்சாராய சாவு பத்தி பத்தி எல்லாம் நீ எல்லாம் பேச மாட்டியா, வாயை திறக்க மாட்டியா அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து பதிவு பண்ணியிருந்தேன். அதன் பிறகு இரண்டு நாள் கழித்து ஒரு காணொலி வந்து பதிவு பண்ணியிருக்கு. என்ன அப்படின்னா, கள்ளக்குறிச்சி விசசாராய படுகொலை, இதற்கு நாம் தான் பொறுப்பேற்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு காணொலி பதிவு பண்ணியிருக்கு. அதை பார்த்த உடனே அடப்பாடுறா, இடை இந்த சம்பவத்துக்கு நாம் தான் பொறுப்பேற்க வேண்டும் என்று ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தையே கொடுத்திருக்கிறா. அப்ப என்ன காவல்துறை என்ன பண்றீங்க, தூக்கி பிடிச்சி உள்ள போடுங்க இந்த குழுவையும். அப்ப நாம் தான் பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்னா இதுக்கு என்ன காரணம், என்ன சொல்ல வராங்க? அதாவது இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னால இவங்க என்ன தெரியுமா பதிவு பண்ணியிருந்தாங்க, திமுகவுக்கு தான் வாக்களிக்க வேண்டும், உதயசூரியனுக்கு வாக்களிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு காணொலி வந்து பேசியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் வந்தது பாத்தீங்களா, இந்த இடைத்தேர்தல் சமயத்திலையும் இந்த சம்பவம், இந்த கள்ளக்குறிச்சி சம்பவம் நடக்கிறதுக்கு இரண்டு நாளுக்கு முன்னையும் ஒரு காணொலியில நாம் தமிழ் கட்சியில சீமான் வந்து ஒரு பெண் வேட்பாளர் வந்து இறக்கியிருக்காங்க. அதாவது அபிநயா அப்படிங்கிற வேட்பாளர் வந்து இறக்கியிருக்காங்க. அபிநயாவுக்கு வாழ்த்துக்கள், ஆனா நீங்க திமுகவுக்கு ஓட்டு போடுங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு காணொலி வந்து பேசியிருந்தது. அப்ப நாம் தான் பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்னா யாரு? ராமசாமி பேத்தி பொறுப்பேற்க வேண்டுமா, இல்ல இந்த எனவே பேசுவோம் அப்படிங்கிற குழு அவங்க வந்து பொறுப்பேற்க வேண்டுமா, இல்ல ஒட்டுமொத்த திமுகவும் பொறுப்பேற்க வேண்டுமா? அப்ப எல்லாருமே ஒட்டுமொத்தமா எல்லாருமே வந்து பொறுப்பேற்க வேண்டும் அப்படிங்கறதானே அப்படிங்கறதானே ஒப்புதல் வாக்குமூலம். எப்படி இதை சொல்றேன் அப்படின்னா, இந்த விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் பரப்புரையில நம்ம நமது நாம் தமிழ்ச்சி வேட்பாளர் அபிநயா அவர்கள் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பகுதியிலையும் என்ன சொல்லியிருந்தாங்க, என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க அப்படின்னா, நான் வந்து எம்எல்ஏவாக வெற்றி பெற்று வந்தால் இந்த விக்கிரவாண்டி தொகுதியில ஒரு tasmac கடை கூட இல்லாம நான் வந்து ஒழிச்சு கட்டுவேன். நான் வந்து ஒவ்வொரு tasmac கடையிலையும் முன்னால உட்காந்து இந்த மக்களை திரட்டி அந்த அந்த வாசல்ல உட்காந்து எல்லா கடையும் வந்து ஒழிச்சு கட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு இடத்துலயும் வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. ஆனா அதே சமயத்துல இந்த அன்னியூர் சிவா வந்து அவங்க பரப்புரைக்கே வர்றதில்ல. கடைசியா ஒரு இரண்டு நாள் மட்டும் அவங்க பரப்புரைக்கு வந்திருந்தாங்க. அப்ப அப்படி பரப்புரை செய்யும் போது ஒரு நபர் வந்து கேக்குறாரு, இந்த tasmac வந்து எப்ப மூடுவீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேக்குறாங்க. அதுக்கு அன்னியூர் சிவா என்ன தெரியுமா சொன்னாரு, இந்த tasmac மூடுறது வந்து எங்க கையில கிடையாது, பிரதமர் modi கையில தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதாவது நாம் தமிழர்ச்சி வேட்பாளர் என்ன சொன்னாங்க, நான் வந்தா tasmac கடையை மூடுவேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த நாம் தமிழர்ச்சி வேட்பாளருக்கு நீங்க ஓட்டு போடாதீங்க, அதாவது எனக்கு வந்து இதுக்கு சம்பந்தம் இல்ல, modi கையில தான் இதுக்கு இருக்கு அப்படின்னு சொன்ன அன்னியூர் சிவாவுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொன்ன இந்த ராமசாமி பேத்தி. அப்ப அந்த ஒட்டுமொத்தமா அந்த எழுபது பேர் மரணத்துக்கு யாரு காரணம், யாரு பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்னா இந்த திராவிட பேத்தி தான். அதான் ஒப்புதல் வாக்குமூலமே கொடுத்திருக்காங்க, இதற்கு நாம் தான் பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த சம்பவத்துக்கும், அதாவது இந்த எழுபது பேர் மரணத்துக்கும் நாம் தமிழ் கட்சிக்கும் சீமான் தம்பி தங்கைகளுக்கும் எந்த விதத்திலையும் பொறுப்பு ஏற்க முடியாது, பொறுப்பும் கிடையாது. அது எப்படி அப்படின்னா, இன்னைக்கு நாம் தமிழ் கட்சியுடைய கொள்கை என்னன்னா, இந்த tasmac கடையை ஒழிப்போம், கலாச்சாரத்தை ஒழிப்போம் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து பதினான்கு வருடங்களாக இதை தான் பேசிக்கிட்டு இருக்கோம்.
அபிநயா அவர்களும் அதை தான் சொன்னாங்க, நாங்க வந்தா tasmac கடையை மூடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்ப இந்த சம்பவத்துக்கும், அதாவது இந்த எழுபது பேரின் மரணத்துக்கும் நாம் தமிழ் கட்சிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. சரி, இப்ப நாம் தமிழர் கட்சி ஆட்சி நடக்குது, ஆனால் சீமான் அவர்கள் முதல்வராக இருக்காங்க. என்ன நடக்கும் அப்படின்னா, அனைத்து tasmac கடையிலையும் வந்து இழுத்து பூட்டப்படும், அனைத்து சாராய கடையும் ஒழிக்கப்படும், கள்ளச்சாராயமே இல்லாத ஒரு தமிழ்நாடாக மாற்றப்படும். அப்ப இந்த உழைக்கக்கூடிய பாட்டாளி மக்கள், உழைக்கக்கூடிய அந்த மக்கள் வந்து தங்களுடைய உழைப்பு அந்த களைப்பு தீர என்ன செய்யறதுக்கு என்ன செய்வாங்க, அதுக்கு என்ன பண்ணுவாங்க, அதுக்கு மாற்று வழி என்ன அப்படின்னா, அதுதான் அண்ணன் சீமான் அவர் வந்து தங்களுடைய ஆட்சி வரைவில் கொடுத்திருக்காங்க. அதாவது இந்த இயற்கையாக கிடைக்கக்கூடிய இந்த தென்னம்பால் பனம்பாலை வந்து நாங்க வந்து அறிமுகப்படுத்துவோம், அதுல வந்து எந்த ஒரு கலப்படமும் இல்லாம தூய்மையாக நான் வந்து மக்களுக்கு கொடுப்போம், அதை வந்து மக்கள் வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆட்சி வரைவில் கொடுத்திருக்காங்க. ஆக நாம் தமிழர் கட்சி ஆட்சியில இந்த tasmac சாராய கடையை ஒழிச்சிட்டு பனம்பால் தென்னம்பால் அப்படிங்கிறது அறிமுகப்படுத்தப்படும். சரி, இப்ப இந்த எழுபது பேர் மரணத்துக்கு நாம் தான் பொறுப்பேற்க வேண்டும் என்று பொறுப்பேற்றுக் கொண்ட இந்த ராமசாமி பேத்தியும் இந்த எனவே பேசுவோம் இந்த குழுவையும் நம்ம என்ன செய்ய போறோம், இந்த காவல்துறை என்ன செய்ய போகிறது? உடனடியாக கைது செய்ய வேண்டும். உடனடியாக இவங்களை தூக்கி உள்ள போட்டு இவங்களுக்கு வந்து ஒரு ஆயுள் தண்டனை, அதாவது கடுங்காவல் ஆயுள் தண்டனை வந்து கொடுக்கணும். இப்ப இந்த காவல்துறை என்ன செய்ய போகுது? உடனே வந்து இந்த எனவே பேசுவோம் குழுவையும் இந்த திராவிட பேத்தியையும், ஏன்னா திமுக வந்து கைது செய்ய முடியாது, ஏன்னா இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்காங்க, அதனால அவங்கள ஒண்ணும் பண்ண முடியாது. அதனால இந்த திராவிட பேத்தியும் இந்த குழுவையும் தூக்கி உள்ள போட்டு இவங்களுக்கு வந்து லாடம் கட்டணும். அதே சமயத்துல வெளியே வர முடியாத அளவுக்கு இவங்களுக்கு வந்து ஒரு கடுங்காவல் ஆயுள் தண்டனை கொடுக்கணும். இதை பார்த்தாவது மத்தவங்க திருந்தணும். இதை வந்து காவல்துறை செய்யுமா? ஏன்னா இருக்கிற காவல்துறையே இந்த ஸ்டாலின் கட்டுப்பாட்டுல தானே இருக்கு. நாம் தமிழர் கட்சி தம்பிகள் வந்து ஏதாவது பதிவு போட்டா உடனே வந்து வழக்கு போடுவாங்க, உள்ள தூக்கி போடுவாங்க. இந்த இப்படி திராவிடத்துக்கு அடிவருடியாக இருக்கக்கூடிய இந்த திராவிடத்திற்கு முட்டு கொடுக்கக்கூடிய இந்த ராமசாமி பேத்தியை வந்து கை வைக்க மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க. இருந்தாலும் நமது ஆற்றாமையை வந்து வெளிப்படுத்துறோம், கைது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி நண்பர்களே, இந்த திராவிட திமுக ஆட்சி வந்து இந்த குழுவை வந்து ஒப்புதல் வாக்குமூலம் அளித்த, வெளிப்படையாக ஒப்புதல் வாக்குமூலம் அளித்த இந்த திராவிட கும்பலை வந்து இந்த திராவிடத்துக்கு முட்டு கொடுப்பவரை வந்து கைது செய்யாது. இருந்தாலும் நியாயமான கருத்தை வந்து நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். ஒட்டுமொத்தமா நம்ம தமிழ்நாட்டிற்கு வந்து ஒரு விடிவு கிடைக்கணும், அடுத்த தலைமுறையில் வந்து நல்லபடியா வாழணும், இந்த tasmac கடையை ஒழித்து ஒரு நல்லபடியா ஒரு நல்ல ஒரு சமுதாயமா மாறணும் அப்படின்னா அதற்கு நாம் தமிழ் செல்ல வேண்டும். ஆனால் சீமான் அவர்கள் முதல்வராக ஆக வேண்டும். அதற்காக நமது கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் உறவுகள் வந்து ஒற்றுமையா செயல்பட்டு நம்ம வந்து சிறப்பா களத்துல திட்டமிட்டு வியூகங்களை அமைத்து வந்து சிறப்பாக செயல்படணும், இலக்கு நோக்கி நம்ம பயணிக்கணும். நிச்சயம் இதை வரும் நாட்களை செய்வோம். சரி நண்பர்களே, இந்த ஒரு தகவலை உங்களோட பகிர்ந்து கொள்ளதான் இந்த காணொலி. மீண்டும் அடுத்த ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.